ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோவான் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 1வது வசனம். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. ஆம் தேவஜனமே, இன்றைக்கு இதை நாம் உணர்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. எந்த வார்த்தை? கர்த்தர் எழுதி கொடுத்திருக்கிற இந்த வேத புத்தகமும் அதில் உள்ள வேத வசனமும் தான் நமக்கு தேவனாய் இருக்கிறது என்று சொல்லி தெளிவாக கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆனால் அதை விட்டு விட்டு எங்கெங்கோ நாம் தேடி செல்லுகிறவர்களாக புண்ணிய ஸ்தலங்களுக்கும் புண்ணிய பூமிகளுக்கும் புண்ணியமான ஜெபத்தை படிக்கிற மனுஷனுடைய கரங்களினால் எழுதப்பட்டிருக்கிற இதோ ஜெப புத்தகத்தை படிக்கிறவர்களாகவும் நாம் இந்த நாளிலே இருக்கிறோம். நமக்கு கர்த்தர் எந்த வடிவில் வெளிப்படுகிறார் என்று சொல்லும் பொழுது வசனத்தின் வடிவிலே, வார்த்தையின் வடிவிலே அவர் வெளிப்படுகிறார். எனவே தேவ ஜனமே, நாம் எல்லா சூழ்நிலையிலும் இந்த வார்த்தைக்கு பயந்து நடக்கிற ஜனமாக இருக்க வேண்டும். ஏன் என்று சொல்லும் பொழுது இந்த வசனம் நம்மை நியாயம் தீர்க்கிறதா இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை நமக்கு சுகம் கொடுக்கிறதா இருக்கிறது, பலன் கொடுக்கிறதா இருக்கிறது, சோர்ந்து போகும் பொழுது இதோ சத்துவத்தை பெருக பண்ணுகிறதா இருக்கிறது. நாம் மரண தருவாயில் கிடந்தாலும் கூட இந்த வார்த்தை நம்மை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. இயேசுவினுடைய வார்த்தை எப்படி அநேகரை உயிர்ப்பித்ததோ அதே போல இந்த வேத வார்த்தை இன்றைக்கும் மரித்து கிடக்கிற ஜனங்களை உயிரோடு எழுப்ப வல்லமையுள்ளதா இருக்கிறது. குடியினாலும் பிசாசினாலும் நோயினாலும் இதோ மரித்து போகிற நிலைமையில இருக்கிற அநேகரை உயிரோடு எழுப்ப வல்லமையுள்ள வார்த்தை இந்த வார்த்தை. கிறிஸ்தவர்களாகிய நாம் வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து தேவனுடைய வார்த்தையை கையில் ஏந்தி தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அந்த வார்த்தைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து அதை நம் வாழ்க்கையாக மாற்றி நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலே விரும்புகிறார். எனவே வார்த்தைக்கு செவி கொடுங்கள். வார்த்தையே தேவனாய் இருக்கிறது. அவர் அந்த வார்த்தை நமக்குள்ளே இருக்கிறதாய் நாம் மாற்றும் பொழுது இந்த உலகத்தை நாம் ஜெயிக்கிறவர்களாய் மாறிவிடுவோம். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக உம்முடைய வார்த்தையே தேவனாய் இருக்கிறது என்று ஆண்டவரே எங்களோடு இன்றைக்கு பேசியிருக்கிறீர். அந்த வார்த்தையை நாங்கள் பிரஸ்தாபப்படுத்த, அந்த தேவ வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்க எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.